சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் பரமபதமபீப்சன் அலப்ய கிருணீ துருதம் ததபரிஹரணீயான் அவைஷ்ணவ மானுஷான் சுபதம் அபிநயங்ஸ்தான் பரத்வம் அதோச்சிவான் அதிகுருகமதார்ச்சா ஸ்திதாவபி நப் பிரபோஹோ. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழியில ரொம்ப ஒரு முக்கியமான பதிகம் 4ஆம் 10 10ஆம் திருவாய்மொழி பதிகம். நம்மாழ்வாருடைய அவதார ஸ்தலத்தில் எழுந்தருளி உள்ள ஆதிநாத பெருமாள் திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி பெருமாளை பற்றி நம்மாழ்வார் பாடிய அந்த பதிகம் ஒன்றும் தேவும்னு தொடங்கக்கூடிய பதிகத்தை அனுபவிக்க உள்ளோம். இந்த பதிகத்தில் உள்ள 10 பாசுரங்களின் சாரம் என்னன்னா, அர்ச்சாவதாரத்துல, அதாவது திருக்கோவில்ல கோவில் கொண்ட நிலையில இருக்காரு இல்லையா, அந்த விக்கிரக வடிவில் இருக்கும் போதும் பெருமாள் தான் பரம்பொருள். அதனால அவதாரம் பண்ணி ஒரு விக்கிரக வடிவில் இருக்கிறதுனால பெருமை குறைஞ்சுடுத்துன்னு நினைக்காதீங்கோ. அர்ச்சாவதாரத்தில் திருக்கோவிலிலும் பகவான் பரம்பொருளாகவே விளங்குகிறான். சக்தியும் குணமும் பெருமையும் குன்றாமல் இருக்கிறான் என்பதை காட்டக்கூடிய சிறப்பான முக்கியமான பதிகம் இந்த பதிகம். இப்ப நேரா காட்சிக்கு வந்துருவோம். நாம எல்லாரும் அப்படியே மானசீகமாக புறப்படுகிறோம். திருநெல்வேலி கருகே தாமிரபரணி நதிக்கரை ஆழ்வார் திருநகரி கஷேத்திரம், திருப்புளியாழ்வார் என்னும் புளியமரம், புளியமரத்தடியில நம்மாழ்வார் எழுந்தருளி இருக்கார். பகவானை குறித்து கதறுகிறார். கல்லே கரைஞ்சிடும் அப்படி கதறுகிறார். எனக்கு மோட்சம் கொடு, மோட்சம் கொடு, எனக்கு வைகுண்டம் கொடு, போதும் போதும், இந்த சம்சாரத்தில் உலகியல் வாழ்க்கையில் என்னை நீ வைத்ததெல்லாம் போதும், சீக்கிரமா மோட்சம் கொடு, சீக்கிரமா மோட்சம் கொடுன்னு கல்லே கரையும்படியாக கதறுகிறார். ஆனா கண்ணனுடைய உள்ளம் இன்னும் கரையல. பெருமாள் அவருக்கு உடனே மோட்சம் கொடுக்கறதா தெரியல. நம்மாழ்வார் சிந்திக்கிறார், அடியேன் என்ன பாபம் பண்ண, ஏன் எனக்கு மோட்சத்தை தாமதப்படுத்துகிறாய்? நான் வேற என்ன ஆசைப்பட்டேன், வைகுண்டம் வரணும், உனக்கு தொண்டு செய்யணும் தானே ஆசைப்படுறேன், பிராட்டியோடு கூடிய உனக்கும் உன் அடியார்களுக்கும் கைங்கரியம் தானே விரும்புறேன், ஏன்பா தாமதிக்கிறேன்னார். உடனே நம்மாழ்வாருடைய அவதார ஸ்தலத்திலேயே உள்ள ஆதிநாத பெருமாள், திருக்குருகூர் பெருமாள், அவர் நம்மாழ்வார்கிட்ட சொன்னாராம், ஒன்னும் இல்ல, நான் தான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னேனே, உங்களை பூமியில அவதாரம் பண்ண வச்சதே நீங்க பாசுரம் பாடி மக்களை எல்லாம் திருத்தணுங்கிறதுக்கு தான். மக்கள்லாம் உண்டியே உடையேன்னு ஏதோ வாழ்க்கை, கண்டதே காட்சி, கொண்டதே கோலம், உண்டதே போகம்னு வாழ்கிறார்கள். நீங்க பாசுரம் பாடி அவளை திருத்தணும்ட்டு தானே உங்களை பூமியில பிறக்க வச்சேன். அந்த பர்பஸையே அசைன்மெண்ட்டையே முடிக்காம மோட்சம் கொடுன்னு சொல்லி நீங்க கூப்பிட்டு நான் உங்களுக்கு மோட்சம் கொடுத்துட்டா நம்மாழ்வாருங்கிற மகாத்மா பூமியில பிறந்ததுக்கு அர்த்தம் இல்லாம போயிடுமே. அதனால பெருமாள் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டார், இப்ப பாருங்க சுவாமி, நான் சொன்னாலாம் யாரும் கேட்க மாட்டேங்கிறா, உங்களுக்கு தான் அந்த சக்தி இருக்கு. ஆம் முதல்வன் இவன் நம்மாழ்வார் சொன்னால்தான் மக்கள் கேட்பார்கள், அப்பதான் திருந்துவா. நான் உங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுத்துருக்கேன், இது நல்லா இருக்கே, ஒருத்தர் ஒரு வேலை பாருங்கன்னு சொல்லி ஊருக்கு அனுப்பிட்டு வேலை முடியாமையே அவரை திரும்ப கூப்பிட்டுக்கலாமா? அதனால நான் உங்களை விசேஷமாக பூமிக்கு அனுப்பி வச்சது மக்களை திருத்தத்தான். மக்களை எல்லாம் திருத்துங்கோ, எல்லாரும் தப்பான வழியில போயிட்டு இருக்கா, ஏதேதோ விஷயங்களுக்கு ஆசைப்படுறா, மாத்தி எல்லாரையும் என்னுடைய பக்தர்களாக ஆக்குங்கள், ஆக்கிட்டா உங்களுக்கு கூப்பிட்டு மோட்சத்தை கொடுக்குறேன்னார் பெருமாள். உடனே நம்மாழ்வார் பார்த்தார், அப்ப இனிமே அங்க பேசி பிரயோஜனம் இல்ல, இங்கதான் பேசணும். அங்க என்ன பெருமாள்கிட்ட அவர்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல, அவர் மோட்சம் தரேன்னு ஒத்துனுட்டார். ஆனா என்னன்னா இங்க பேசு, மக்களை எல்லாம் திருத்துங்கிறார். சரி, நம்மள திருத்தலாமான்னு இந்த பக்கம் பார்த்தா இப்பதான் ஓரளவு நம்மாழ்வார் சொன்னார்னு அப்படி கொஞ்சம் திருவேங்கடம், இப்படி கொஞ்சம் திருநாராயணபுரம், அப்படி கொஞ்சம் அழகர்மலைன்னு போனவா பழையபடி உலகியல் வாழ்க்கைக்கே மறுபடியும் போயிட்டோம். நம்மளை பார்த்தார் நம்மாழ்வார், என்னடா இது கொஞ்ச நேரம் இந்த பக்கம் பார்த்தா அதுக்குள்ள இவாள்லாம் வேற பக்கம் போயிட்டாளே. நம்மளெல்லாம் கூப்பிட்டார், இதோ பாருங்கோ, மீண்டும் மீண்டும் உலகியல் விஷயங்கள்ல போய் ஈடுபடாதீங்கோ, நம்ம எல்லாம் படைத்தவன் பகவான் இருக்கான் இல்லையா, நம்மை படைத்தவனை வழிபடுங்கள்னார். நாம சொன்னோம், அங்கதான் சுவாமி சிக்கலே, நம்மை படைத்தவர் யாருங்கிறது தான் நமக்கு புரிய மாட்டேங்கிறது. ஏன்னா ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, மும்மூர்த்திகள்னு இருக்காங்க, பிரம்மா படைப்பவர், விஷ்ணு காப்பவர், சிவன் அழிப்பவர், மூவரும் ஒரே தளத்தில் இருப்பதாக ஒரு சிலர் சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல, இந்த மும்மூர்த்திகள்ங்கிறவங்க கூட கீழ்ப்பட்டவர்கள், அவர்களும் தேவர்கள் தான், மும்மூர்த்திகளுக்கு மேல வேற ஒருத்தர் இருக்கார், அவர் தான் பரம்பொருள்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இன்னொருத்தரை போய் கேட்டா இது எதுவுமே கிடையாது, எல்லாமே சூன்யம், எல்லாமே மாயை, பொய்ன்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இன்னொருத்தரை போய் கேட்டா அது என்னடா பிரம்மாவும் இல்லை, சிவனும் இல்லை, விஷ்ணுவும் இல்லை, நான் தான் கடவுள்னு இன்னொருத்தரை போய் கேட்டா சொல்றார். அதுக்கப்புறம் ஒருத்தர்ட்ட போய் கேட்டா கடவுள்னு ஒரு கேரக்டரே தேவையில்லை, ஆத்மாவை தெரிஞ்சுட்டா போதும், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கோ போதும், இதுக்கு மேல கடவுளை தெரிஞ்சுன்னு என்ன பண்ண போறேன்னு கேட்கிறார். அதனால இந்த படைத்தவன்னு நீங்க சொல்லும் போதுதான் குழப்பமே வருது. அப்ப பிரம்மா படைத்தாரா, அல்லது மும்மூர்த்திகளுக்கு மேல வேற ஒருத்தர் இருக்காரா, அல்லது இந்த நானே கடவுளா, அல்லது எல்லாமே சூன்யமா, இல்ல கடவுள்னு ஒரு கேரக்டரே கிடையாதா, எல்லாம் போட்டு குழப்புறாங்க இல்லையா? இதெல்லாம் நாஸ்திகர் இல்ல, ஆஸ்திகர்களுக்குள்ளேயே இப்படி பல பேர் போட்டு குழப்புறாங்க இல்லையா? நாங்கெல்லாம் குழம்பி போயிருக்கோம், நீங்க கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கன்னு சொன்னோம். நம்மாழ்வார் சொன்னார், இதோ பாருங்க, இது போன்ற விஷயங்கள்ல அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு குழம்புவதுல அவ்வளவு சுவாரஸ்யம் இல்லை. வேதம் என்ன சொல்லியிருக்கோ அதைத்தான் எடுத்துக்கணும். வேதத்துல மகோபனிஷத்துல ஏகோகவை நாராயணகா ஆசீத்து ந பிரம்மா ந ஈசானகான்னு சொல்லியிருக்கு. அதாவது பிரளய காலம், உலகத்தை படைப்பதற்கு முன்பு பிரளய காலத்துல நாராயணன் ஒத்தந்தான் இருந்தான், அவன்தான் அதுக்கப்புறம் பிரம்மா சிவன் உள்ளிட்டோரையும் படைக்கிறான். மும்மூர்த்திகளுக்கு மத்தியில நாராயணன் விஷ்ணுவாக வந்தாலும் கூட அந்த மும்மூர்த்திகள்ங்கிற அந்த ஸ்தானத்துக்கும் மேம்பட்டு பரம்பொருளாக நாராயணன் இருக்கிறான். பிரம்மா சிவன் உள்ளிட்டோரையும் அவன் தான் படைக்கிறான். படைப்பு கடவுள் அழிப்பு கடவுள்ங்கிற ஸ்தானத்துல அவளை அவன் தான் அமர்த்துறான். அவனே தானே காக்கும் இயல்பினன், அதனால காக்கும் பொறுப்பை தானே ஏற்றுக்கொள்கிறான். அதனால படைத்தவன்னு சொன்னா அது பெருமாள் தான். பிரம்மா படைக்கிறார் என்ன, அந்த பிரம்மாவே படைச்சவர் பெருமாள் தான், அவர் நம்மை படைக்கும்படி செய்தவரும் பெருமாள் தான். இது வேதத்துல இருக்கேன்னார்.
நமக்கு ஏதாவது சொல்லி ஆழ்வார்த்தேன்னு தப்பிக்கணும்னு ஆசை. நாம சொன்னோம், எங்களுக்கு தான் வேதம் புரியலையேன்னோம். வேதம் புரியலைன்னா பரவாயில்ல, நம்மாழ்வார் சொன்னார், இந்த புளிய மரத்தடியில உட்காந்துருக்கேன் பாருங்க, எதிர்த்தாப்புல ஆதிநாதன்னு ஒரு பெருமாள் எழுந்தருளி இருக்கார். ஆழ்வார் திருநகரி திருக்குருகூர் பெருமாளுக்கு ஆதிநாத பெருமாள்னு திருநாமம். ஆதிநாதன்னா என்ன அர்த்தம்னு பாருங்கன்னார். ஆதினா முதல் காரணம்னு அர்த்தம், நாதன்னா தலைவன், தெய்வம், இறைவன் அர்த்தம். ஆதிநாதன்னா முழு முதற் கடவுள், பரம்பொருள், இவன் தான் முதன்மையான தெய்வம்னு அர்த்தம். அதுக்கு அர்த்தம் தெரியுமோ இல்லையோ? சம்ஸ்கிருதத்துல சதேவ சோம்ய இதம் அக்ர ஆசீத்து ஏக்கமேவ அத்விதீயம்னா புரியாது. ஏகோகவை நாராயணகா ஆசீத்து நம் பிரம்மா ந ஈசானகான்னா புரியாது. ஆதி பிரான்னா புரியுறது இல்லையா? ஆதிநாதன்னா புரியுறது இல்லையா? அப்ப நேரா உள்ள போங்கோ, உள்ள இருக்கிற பெருமாள் தான் பரம்பொருள். அவர் திருவடியை நீங்க சீக்கிரம் பிடிச்சிருந்தா நீங்களும் மோட்சம் போலாம், நானும் மோட்சம் போலான்னார் நம்மாழ்வார். ஏன்னா பெருமாள் என்ன சொல்லியிருக்கார், இவாளெல்லாம் அழிச்சுன்னு வா, உன்னையும் அழிச்சுன்னு போறேன்ட்டார். அதனால சீக்கிரம் வாங்கோன்னார் நம்மாழ்வார். நாம சொன்னோம், என்னது கோவில்ல உள்ள ஒரு விக்கிரகத்தை காட்டி இவர் தான் பரம்பொருள்னு சொல்றீங்களே, இது யாரோ ஒரு சிற்பி, அவர் வடித்த திருமேனி தானே அப்படின்னு நாம கேட்டோம். நம்மாழ்வார் சொன்னார், கிடையவே கிடையாது. எப்ப பெருமாள் அதில் வந்து எழுந்தருளி விட்டாரோ, ஒரு சம்பிரோக்ஷணம் பண்ணி பெருமாள் அதில் ஆவாகனம் ஆயாச்சுன்னா வைகுண்டத்தில் உள்ள தன் திருமேனியோடு இந்த விக்கிரகத்தில் வந்து பகவான் கலந்து எழுந்தருளி விடுகிறான். ஒரு படி தண்ணீர்ல 24 படி பால் சேர்ந்துட்டா அதுக்கப்புறம் 25 படி பால் மட்டும்தான் இருக்கும். ஒரு படி தண்ணீர்ல 24 படி பால் சேர்ந்தா அப்புறம் 25 படி பால் தான் இருக்கும், தண்ணீர் இருக்காது. நாம் வடித்த விக்கிரகம் ஒரு படி தண்ணீரை போல, பகவானுடைய வைகுண்ட திருமேனி 24 படி பாலை போல. இந்த விக்கிரகத்துல அவன் வந்து கலந்துட்டான்னா அப்புறம் விக்கிரகம் இருக்காது, பெருமாள் தான் இருப்பார். தண்ணீர் இருக்காது, பால் தான் இருக்கும். இந்த உலகியல் திருமேனி கிடையாது. அது பெருமாளுடைய அப்ராகிருத சுத்த சத்துவமயமான திவ்யமங்கள விக்கிரகம். அதனால கோவில்ல இருக்க விக்கிரகம் பெருமாளை நினைவூட்டக்கூடிய ஒரு குறியீடோ சிம்பலோ ஐக்கனோ கிடையாது. அது இறைவன் எடுத்த அவதாரம், அர்ச்சாவதாரம். அதனால கோவில்ல எழுந்தருளி இருந்தாலும் அவர்தான் பரம்பொருள். அதனால அர்ச்சாவதார நிலையிலும் தன் பெருமை குன்றாமல் இருக்கிறார். இதை எல்லாரும் நாம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். வைகுண்டத்துல உள்ள பெருமாளுக்கு என்ன பவர் உண்டோ நம்ம வீட்டுல உள்ள சாலகிராம பெருமாளுக்கும் அதே பவர் உண்டு. திருப்பதி பெருமாளுக்கு என்ன பவர் உண்டோ நம்ம ஊர் நம்ம தெருவோரமா உள்ள பெருமாளுக்கும் அதே பவர் உண்டு. அதனால அர்ச்சாவதாரத்திலும் அவன் பரம்பொருள் தான், வந்து புடிச்சுக்கோங்கோ என்று நமக்கு அறிவுரை சொல்கிறார். அதுதான் இந்த பதிகம். அப்ப காட்சி உங்க மனசுல நல்லா பதிஞ்சுடுத்து. பெருமாள்கிட்ட ஆழ்வார் தனக்கு மோட்சம் கேட்டார், நீ மத்தவாளை திருத்து மோட்சம் தரேன்ட்டார் பெருமாள். நம்மளை திருத்தணும்னா பகவான் தான் பரம்பொருள் என்று உணர்த்த வேண்டும். நமக்கு கண் கண்ட பரம்பொருள் யாருன்னா திருக்கோவில்ல உள்ள தெய்வம். அதற்கு திருநாமமும் பொருத்தமாக ஆதிநாதன்னு நம்மாழ்வாருடைய அவதார ஸ்தலம் திருக்குருகூர்ல தான் பெருமாள் இருக்கார். அதனால அந்த பெருமாளை காட்டி இவர்தான் பரம்பொருள் என்பதை நமக்கு உணர்த்துகிறார்.
அப்ப இங்க கான்டெக்ஸ்ட் என்னன்னா, பகவானே பரம்பொருள்னு காட்டணும். அதுக்கு 10 விஷயங்கள் நமக்கு ஆழ்வார் எடுத்து சொல்ல போறார். அந்த 10 விஷயங்கள் தான் அடுத்து வரப்போற 10 பாசுரங்கள். அதுல முதல் பாயிண்ட் என்னன்னா, ஒருத்தர் பரம்பொருள்னு எதை வச்சு தீர்மானிப்போம்னா, பிரளய காலத்துல உலகமெல்லாம் அழியிறது இல்லையா, எல்லாம் அழியும் பிரளய காலத்திலும் ஒருத்தர் நிலைத்திருக்கார்னா அவர் தானே பரம்பொருள். அதைத்தான் முதல் பாசுரத்தில் தெரிவிக்கிறார். என்ன காரணம்னு அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.